அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக வெளியாகக்கூடிய அறிவிப்புகளையும் அந்த வேலைவாய்ப்புகள் சம்பந்தமாக நீதிமன்றங்கள் உள்ள வழக்குகள் பற்றியும் நம்ம முழுமையாக வீடியோ அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். உங்கள் அனைவருக்குமே தெரியும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கடந்த சில மாதங்களாக நம்ம அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு மிக கரண்ட் டாபிக் என்ன அப்படின்னா இந்த MAWS உடைய வேலைவாய்ப்பு தான். MAWSல பார்த்திங்கன்னா எல்லா இதுவும் எக்ஸாம் முடிஞ்சு இன்டர்வியூ முடிஞ்சு ஃபைனலாக APPOINTMENT ORDER தரக்கூடிய நிலைமைக்கு வந்துட்டாங்க. ஆனால் கடந்த 31/3 பார்த்தீங்க அப்படின்னா அவங்களோட எந்த அறிவிப்பும் வரவே இல்லை. இன்னைக்கு கூட தேதி 12 ஆச்சு, 12 முடிஞ்சிருச்சு. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு அப்டேட்டையும் அவங்க ப்ராப்பராக விட்டே இருப்பாங்க. கடந்த மார்ச் மாதம் 31ஆம் தேதி வெளியான அந்த டிப்ளமோ லெவலில் உள்ள கவுன்சிலிங் 2க்குன்னு ஒரு அறிவிப்பு விட்டாங்க. அதுக்கப்புறம் கவுன்சிலிங் நடந்து முடிஞ்சிருச்சா, எவ்வளோ வேக்கண்ட்டு ஃபில்லப் ஆகிருக்கு, எவ்வளோ வேக்கண்ட்டு மீதம் இருக்குது, கவுன்சிலிங் 3 இருக்கா அப்படின்னு எந்த அறிவிப்புமே இல்லாமல் அது இதில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த MAWSனுடைய இந்த தேர்வுகள் மேலே ஏகப்பட்ட வழக்கு இருக்குது. வழக்குகள்னால் இந்த PSTM சம்மந்தமாக, கவுன்சிலிங்க்கு வயசு சம்மந்தமாக, அப்புறம் காமன் ரேங்க் லிஸ்ட்டு வயது எனக்கு கம்மியானவங்களுக்கு முன்னால் வச்சுட்டாங்க அப்படின்னு கேஸு, அப்புறம் இன்ஜினியரிங் PSTM, diploma PSTM, இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட வழக்குகள் இருக்குது. அதில் எந்த வழக்கு ரீச் வெளியே வருதோ பப்ளிஷ் ஆகுதோ அதான் நமக்கு தெரியுது. ஸோ இத்தகைய சூழ்நிலையில் நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா கடந்த சில நாட்களாக ஒரு எல்லா நியூஸுமே உங்கள் அனைவருக்குமே தெரியும், ரொம்ப காமனாக அஃபிஷியலாக பேசப்படுறாங்க இல்லைங்களா. இந்த மாதிரி evidence of systemic corruption found in MAWS department says ED. So ED என்ன பண்ணுறாங்கன்னா MAWS டிபார்ட்மெண்ட்டில் கரப்ஷன் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு அறிக்கையை வெளியிடுறாங்க. ஸோ இது ஒரு பெரிய இஷ்யூ ஆகுது. இது என்ன பண்ணுறாங்கன்னா இதை பார்த்துட்டு இந்த MAWS exam எழுதி கவுன்சிலிங்கில் போய் போஸ்டிங் தேர்வு பண்ணாங்க இல்லையா நம்மளுடைய மாணவர்கள், அவங்க எல்லோரும் என்ன பண்ணுறாங்க, எனக்கு ஃபோன் பண்ணி சார் எக்ஸாம் என்ன சார் இப்படி இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, இதனால நம்ம இது எதுவும் பாதிக்குமா, நம்மளுடைய ப்ராசஸ் பாதிக்குமா சார், ஏன் அப்படி சார் இப்படியா சார் அப்படின்னு ஏகப்பட்ட பேர் ரொம்ப ஃபீல் பண்ணி என்கிட்ட டெய்லியும் பேசிகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெலாம் நான் சொல்கிறது என்ன ஒன்றே ஒன்றுனா, ஒரு டிபார்ட்மெண்ட் இருந்தால் அதை ED RAID பண்ணுவாங்க, போவாங்க, வருவாங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் உங்களுடைய பர்சனல் லைஃப்பில் நீங்கள் அதை கம்பேர் பண்ணி பார்க்காதீங்க. நீங்கள் எக்ஸாம் எழுதியிருக்கீங்க, கவுன்சிலிங் போயிருக்கீங்க, நீங்கள் எக்ஸாம் ப்ராப்பர் எழுதியிருக்கீங்க, எக்ஸாம் பாஸ் பண்ணியிருக்கீங்க, உங்களை இன்டர்வியூ கூப்பிட்ருக்காங்க, CV கூப்பிட்ருக்காங்க, போனீங்க, எல்லாம் பண்ணிட்டீங்க, ஓகேங்களா. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? ஏன்னா அதாவது உங்கள் அனைவருக்குமே தெரியும், இந்த municipal administration and water supply டிபார்ட்மெண்ட்டில் அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்த லாஸ்ட்டில் இந்த ஃபுல் பேப்பர் ஆர்டிக்கலில் அவங்க சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை என்ன அப்படின்னா, இந்த லாஸ்ட்டு பேராகிராஃப் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு முன்னால் ஒன்று இருக்குது பாருங்கள். The investigation also uncovered a pattern of illegitimate funds being layered and siphoned off through interconnected entities, suggesting the existence of a broader financial and administrative cartel operating across the state. Huge amount of Hawala transactions have been executed across the state for placing illegitimate funds to intended purposes. Evidence of bribe collection for transaction transfer posting of officials of the MAWS department have also been found, the release said. The ED has also identified assets and properties acquired using proceeds of crime and is quantifying and attaching these under provisions of the PMLA, the release added. ஓகேங்களா? PMLA என்னது அப்படின்னா, Prevention of Money Laundering Act 2022, sorry, 22, 2002. இதுதான் வந்து PMLA. அப்போ Prevention of Money Laundering Act படி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ED வந்து இதை ஐடென்டிஃபை பண்ணுறாங்க. அப்போ இதில் உள்ள மிக முக்கியமான வார்த்தை என்ன அப்படின்னா, எல்லோரும் மேற்கோள் காட்டுறது, சார் இந்த மாதிரி evidence of bribe collection for transfer அல்லது ட்ரான்ஸ்ஃபர் அப்புறம் போஸ்டிங் போகிறதுக்காக officials of the MAW department போட்டிருக்கேன், ஆல்சோ பீன் ஃபவுண்டுன்னு போட்டிருக்கேன். அது ஒன்று பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நம்மளுடைய MAWSனுடைய டிபார்ட்மெண்ட்டில் இந்த வேலைவாய்ப்பு வந்து நம்ம ஃபஸ்ட்டுலேருந்து இப்போ வரையும் சொல்கிறோம், அவங்க வந்து ப்ராப்பராக தான் எல்லா அப்டேட்டையுமே வெளியீடு தான் பண்ணுறாங்க. அதில் எந்த விதமான முறைகேடு நடக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நம்ம அப்போ வந்து வீடியோ போட்டே இருக்கோம். ஒரு வேலைவாய்ப்பில் ஒரு முறைகேடு நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது வெளியே வரும். எல்லாருமே அந்த ஒரு மேட்ரு வெளியே வரும்போதுமே எல்லாருமே காதில் வாங்கிட்டு போக மாட்டாங்க. சிலர் என்ன செய்வாங்க, ஸ்டெப் எடுப்பாங்க. ஆனால் இப்போ நடக்கக்கூடிய இந்த ED வந்து MAWS டிபார்ட்மெண்ட்டில் இப்போ நடந்த எக்ஸாமுடைய சம்மந்தப்படலை. அதனால் நீங்கள் யாருமே கன்ஃபியூஸ் ஆக வேணாம். APPOINTMENT ORDER லேட்டானதுக்கு காரணம் அங்கே உள்ள அஃபீஷியலில் உள்ள ப்ராப்ளமாக இருக்கலாம். இந்த இடினால் கூட என்ன பண்ணுவாங்க, அந்த இதில் கூட அவங்க கவனம் போயிருக்கும். இதை வந்து கொஞ்சம் இது பண்ணியிருப்பாங்க. இப்போ நீங்களே யோசித்து பாருங்கள், ஒரு டிபார்ட்மெண்ட்டுங்கிறது தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரே டிபார்ட்மெண்ட் தான் இருக்குது. ஒரு 2500க்கு மேற்பட்ட வேலைவாய்ப்புகளை தேர்வு பண்ணி இப்போ தான் முடிச்சிருக்காங்க. அடுத்து அவங்களுக்கு APPOINTMENT ORDER issue பண்ணணும். APPOINTMENT ORDER issue பண்ணுற டைமில் இந்த மாதிரி ஒரு ED RAID வரும்போது அவங்க ஃபோக்கஸ்லாம் எங்கே இருக்கும்? போஸ்டிங் போடுறது இருக்குமா, இல்லை அந்த இடி ரெய்டை வந்து எப்படி சால்வ் பண்ணுறது அதில் தான் இருக்கும். ஸோ நீங்கள் பயப்பட தேவையில்லை. நம்மளுடைய MAWS டிபார்ட்மெண்ட்டும் சரி, அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய அமைச்சர் திரு KN Nehru அவங்களும் சரி, அவங்க வந்து அஃபீஷியலாக எதுவுமே வந்து சொல்லவே இல்லை. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் அமைச்சர் திரு KN Nehru ஐயா என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த தேர்வு மிக விரைவில் முடிஞ்ச பிறகு அடுத்தும் ஒரு 2300க்கு மேற்பட்ட போஸ்ட்டு வந்து நாங்கள் வந்து கால்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு அவரே ஒரு அறிக்கை விட்டுருக்காரு பேட்டியில். அதனால தான் இந்த எக்ஸாமுடைய கவுன்சிலிங் எல்லாமே ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடித்து வச்சுருக்காங்க. இப்போ வந்து இந்த ஒரு துறை இருக்குது அப்படின்னா அதில் வந்து ரெய்டுன்னு ஒன்று இருக்கும். கவர்மெண்ட்டே வந்து ஒவ்வொரு வருஷமும் வந்து அதை செக் பண்ணுவாங்க, ஆடிட் பண்ணுவாங்க. இப்போ இடி வந்து மத்திய அரசாங்கம், அதை விட்டுருங்க. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயுமே ஆடிட்னு சொல்லி எவ்வளோ ஃபண்டு கவர்மெண்ட் கொடுத்தாங்க, அதை எவ்வளோ செலவு பண்ணாங்கன்னு சொல்லி தமிழ்நாடு கவர்மெண்ட்டை செக் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ இடி, இந்த IT raid, audit இதெல்லாம் வந்து எப்பயுமே பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் நார்மலாக ஃபாலோ பண்ணக்கூடியது தான். இதுக்காக வந்து எக்ஸாமுடைய ரிசல்ட்டை ஹோல்டு பண்ணிட்டாங்க, இதனால வந்து எக்ஸாம் கேன்சல் ஆயிரும், MAWS டிபார்ட்மெண்ட்டுடைய எம்ப்ளாயிகள் உள்ளே இருக்காங்கன்னு சொல்கிறாங்க, அதனால் எழுதின எல்லா எக்ஸாமும் கேன்சல் ஆயிரும், திரும்ப ஃபஸ்ட்டுருந்து வைப்பாங்களா, ரிசல்ட்டு வராதா, ஹோல்டு பண்ணிடுவாங்களா, இந்த எக்ஸாம் கேன்சல் பண்ணிடுவாங்களா அப்படின்லாம் நீங்கள் திங்க் பண்ணுறதுல எந்த விதமான அர்த்தமும் கிடையாது. கூடிய விரைவில் இந்த ED RAID-க்கும் இந்த எம்ப்ளாய்மெண்ட் போட்டாங்க இல்லையா கால்ஃபருக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாதுங்கிறது தான் நம்மளுடைய ப்ராப்பர் இன்ஃபர்மேஷன். இதை வந்து நீங்கள் வந்து நம்ம சொல்கிற எல்லாமே ப்ராப்பராக நம்ம வீடியோ போட்டு தான் இருக்கோம், ப்ராப்பர் ப்ரூஃபோடு. அதனால் இந்த தேர்வை எழுதி கவுன்சிலிங் அட்டன் பண்ணி APPOINTMENT ஆர்டருக்காக வெயிட் பண்ணக்கூடியவங்க இதனால் நம்மளுடைய APPOINTMENT ORDER பாதிக்கும் அப்படின்னு நினைக்க வேணாம். எக்ஸாமுக்கும் இந்த கால்ஃபர் பண்ண அறிவிப்புக்கும் இந்த ED ரெய்டுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை. அது இயல்பாக வாடிக்கையாக எல்லா டிபார்ட்மெண்ட்லேயும் பண்ணக்கூடியது தான்.
ஓகேங்களா? அதான் நான் சொன்னேன் பெஸ்ட் எக்ஸாம்பிள். இந்த ED RAID இல்லாட்டியும் கூட தமிழ்நாடு கவர்மெண்ட்டே ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் ஒவ்வொரு வருஷமும் போய் ஆடிட் பண்ணுவாங்க. என்ன ஆடிட் அப்படின்னா, ஒவ்வொரு துறைவாதியாக இப்போ வந்து கவர்மெண்ட் ஃபண்டு தராங்க இல்லையா, அந்த ஃபண்டை எப்படிலாம் செலவு பண்ணியிருக்காங்க அப்படின்னு கவர்மெண்ட்டே செக் பண்ணும் அதை. அப்போ அதுவும் ஒரு என்னது ஒரு ஆய்வு மாதிரி தான். அப்போ எந்த ஆய்வாக இருந்தாலும் இப்போ வந்து ஒரு ஆய்வுக்குன்னு ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அந்த ஆஃபீஸுடைய ஒர்க்கு அன்றைக்கி என்ன பண்ணுவாங்க, பார்க்க மாட்டாங்க. பார்க்காம அந்த ஆய்வுக்கு என்ன ஹெல்ப்போ அதை தான் பண்ணுவாங்க. அப்படிங்கும்போது இடி அப்படிங்கிறது மத்திய அரசாங்கத்துடைய ஒரு இது. அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, அதை செக் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, எந்த அந்த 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 டிபார்ட்மெண்ட்டில் உள்ளவங்க அந்த ரைடுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ அதை தான் அவங்க பண்ணுவாங்க. அந்த ஆஃபீஸருக்குன்னு அது பாதிச்சிடும். அப்போ அந்த ரெய்டு ஃபுல்லாக முடிஞ்சு அவங்களுடைய ரிப்போர்ட் என்ன வருதோ அந்த ரிப்போர்ட்டுக்கு தேவையான பதிலை இவங்க அனுப்புகிற வரைக்கும் அவங்களுடைய எல்லா ஃபோக்கஸ் எங்கே இருக்கும், அந்த ரெய்டு மேலே தான் இருக்கும். அதனால தான் இந்த ஒர்க்குன்னு அந்த காரணத்துக்காகத்தான் இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்புகள் வந்து என்ன பண்ணலாம், அடுத்தவங்க வெளியிடுவாங்க. ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து இதனால் உங்களுடைய இது பாதிக்கும் அப்படின்னு நீங்கள் யாரும் என்ன பண்ண தேவையில்லை, ஃபீல் பண்ண தேவையில்லை. நம்ம வந்து எந்த வீடியோவாக இருந்தாலும் நம்ம ப்ராப்பராக இன்ஃபார்ம் பண்ணுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி இடி ரெய்டுக்கும் MAWS மூலமாக வெளியான இந்த தேர்வுகளுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. இந்த ED ரெய்டில் MAWS மூலமாக உள்ள போஸ்டிங்கு எந்த இது எப்படியும் இன்வால்வ் ஆகவே இல்லை. அதனால் நீங்கள் யாரும், எனக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு 50 ஃபோனு, நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 80 ஃபோன் பேசியிருப்பேன். எல்லாருமே ஃபீல் பண்ணுறாங்க. அதை ஒருத்தலாம் நம்ம ஃபாரின்லேருந்துலாம் ஃபோன் பண்ணுறாரு, அவங்க ஒய்ஃபை எக்ஸாம் எழுதிட்டாங்க, APPOINTMENT ORDER வாங்கிட்டாங்க, என்ன சார் இந்த மாதிரி சொல்கிறாங்களே, இந்த மாதிரி ரெய்டுங்கிறாங்களே, அந்த APPOINTMENT ORDER வருமா வராதா, நாங்கள் இவ்வளோ நாள் இதுக்கு ஹார்ட் ஒர்க் பண்ணி என்ன இது இருக்குது அப்படிங்கும்போது இதெல்லாம் யார் இந்த மாதிரி ரூமரை கிளப்பி விட்றான்னு தெரியல. ஒரு அரசு துறையில் ரெய்டுங்கிறதும் ஐடி வந்து அவங்க ரெய்டு பண்ணுறதும் ஆடிட் பண்ணுறதும் விசாரணை பண்ணுறதும் டிபார்ட்மெண்ட் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வந்தால் போய் என்கொயரி பண்ணுறது இது எல்லாமே நார்மலாக வரக்கூடியது தான். இது வந்து ஏன் இப்போ பெருசாகுது அப்படின்னா, இந்த தேர்வு எக்ஸாம் எழுதின எல்லாருமே அதை இடி ஏன்னா இந்த இது மட்டும் ஏன் பெரிய இஷ்யூ ஆகுது அப்படின்னா, இந்த MAWS டிபார்ட்மெண்ட்டில் ரெய்டு வரும்போது அந்த MAWS மூலமாக ஒவ்வொரு நாளும் என்ன அப்டேட்டு வரும்னு இந்த எக்ஸாம் எழுதின எல்லோரும் ரொம்ப ஆர்வமாக பார்த்தே இருக்காங்களா? அப்போ இந்த மாதிரி ரெய்டுங்கும் போது ஐயோ பாதிச்சிருமோ அப்படின்னு தான் பெரிய இஷ்யூ ஆகுது. மற்றபடி இது வந்து பயப்படவோ நீங்கள் ஃபீல் பண்ண எதுவுமே கிடையாது. ஸோ இதை சொல்கிறது தான் நம்ம இந்த வீடியோட முக்கிய பதிவு. ஸோ ரெய்டுங்கிறது வாடிக்கையாக பண்ணக்கூடியது தான் துறைகளில். தேர்வு MAWSனுடைய தேர்வு வந்து அவங்க ப்ராப்பராக கால்ஃபர் பண்ணி தேர்வு வச்சு இன்டர்வியூ வச்சு முடிச்சிருக்காங்க.
எந்த விதமான அவங்க வந்து அப்டேட்டையுமே அவங்க மூடி மறைச்சி பண்ணுறதில்ல. ஓப்பனாக வந்து நெட்டில் விட்டு தான் பண்ணுறாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய டைரக்டரும் சரி, அந்த டிபார்ட்மெண்ட்டுடைய கமிஷனரும் சரி, அவங்க ரெண்டு பேரும் பார்த்திங்கன்னா எல்லா அறிவிப்புகளையுமே முறையாக வந்து நெட்டில் அவங்களுடைய வெப்சைட்டில் பதிவு பண்ணி தான் பண்ணுறாங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த மாதிரி வந்து காமன் ரேங்க் லிஸ்ட்லாம் விட்டதில்லை. யார் தேர்வு செஞ்சுருக்காங்களோ அவங்களுடைய எண்கள் தான் வரும். இவங்க அப்படி இல்லை, அவங்களுடைய எண்கள், பெயர், எக்ஸாம் மார்க்கு, இன்டர்வியூ மார்க்கு எல்லாமே முழுமையாக விட்டு தான் பண்ணுறாங்க. சில குறைகள் இருக்கலாம். அதை கூட நீங்கள் போய் சொன்னால் கூட அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த டேரக்டர் என்ன பண்ணுறாரு, அவர் அக்செப்ட் பண்ணிக்கிறாரு. அதை வந்து கவுன்சிலிங்கில் போய் சொன்னவங்கனால நமக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அதெல்லாம். ஸோ அதனால் யாரும் தேவையில்லாமல் போட்டு குழம்பாதீங்க. ரேடுங்கிறது வேறு. கூடிய விரைவில் APPOINTMENT ORDER தரக்கூடிய இது வந்து நடக்கும். கண்டிப்பாக அதை ஃபாலோ பண்ணிட்டே இருப்பாங்க. APPOINTMENT ORDER கண்டிப்பாக உங்களுக்கு வந்தோடனே நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். யாரும் பயப்படவோ ஃபீல் பண்ணவோ தேவையில்லை. இந்த தேர்வு வந்து வெளிப்படையாக தான் அவங்க வந்து பண்ணுறாங்க, பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. தேவையில்லாமல் ரூமர் கிளப்புறவங்க அவங்க உங்கள்கிட்ட சொல்கிறாங்களே, அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் அதுக்கு நீங்கள் ப்ரூஃப் கேளுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சொல்கிறேன் ஆயிரம் சொல்லுவேன், அதெல்லாம் நம்ம நம்ப தேவையில்லை, ஓகேங்களா? அதனால் நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். கூடிய விரைவில் APPOINTMENT ORDER உங்களுக்கு இஷ்யூ பண்ணுவாங்க, ஓகேங்களா? பார்ப்போம். Thank you.